கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு உங்களை நான் வாழ்த்துகிறேன். நீங்கள் நானும் கடைசி காலத்திற்குள்ளாக வந்திருக்கிறோம். கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவரும் வஞ்சிக்கப்படுவார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு காலத்துல நீங்களும் நானும் வந்திருக்கிறோம். இதை குறித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை விட்டு போவதற்கு முன்பாக அவர் தீர்க்க தரிசனமாக அநேக காரியங்களை சொன்னார்கள். அதுல ஒரு பகுதி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள் அப்படின்னு மத்தேயு 24:14 சொன்னார். அதுக்கப்புறம் 24 சொல்ல, ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள் அப்படின்னு சொன்னார். அதனால அன்பானவர்களே, இந்த காலம் கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள உபதேசங்கள், கள்ள போதகர்கள் எழும்பக்கூடிய ஒரு காலம். இந்த காலத்துல நீங்களும் நானும் சத்தியத்தை சரியாக அறிந்திருந்தோமே ஆனால், வேதவசனத்தில் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. தப்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இல்லை சத்தியத்தை அறியலை அப்படின்னு சொன்னீங்கன்னா வஞ்சிக்கப்பட்டு போவோம். ஆண்டவர் நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த நேர்மையான வாழ்க்கையை இழந்து போவோம் என்பதை பரிசுத்த வேதாகமம் நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. அதனால ஒரு சின்ன பகுதியை நான் உங்களுக்காக நான் சொல்ல விரும்புகிறேன். உபதேசத்துல இன்னைக்கு ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன, எப்படிப்பட்ட உபதேசங்களை கொண்டு வருகிறார்கள் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல 13வது அதிகாரத்துல 52வது வசனத்துல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இப்படியாக சொல்லுகிறார். அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, இப்படி இருக்கிறபடியால் பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளில் உபதேசிக்கப்பட்டு தேறின வேத பாரகன் எவனும் தன் பொக்கிஷத்தில இருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்துக் கொடுக்கிற வீட்டெஜமானாகிய மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறான் என்றார். இந்த ஒரு வசனத்தை எடுத்துக்கொள்கிறார்கள். எடுத்துக்கொண்டு நாங்கள் பழையதையும் புதியதையும் சேர்த்துதான் நாங்கள் கொடுக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். இல்லை, தேவன் என்ன சொல்ல வந்தார், இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை புரியாமல் மக்களும் வஞ்சிக்கப்பட்டுறாங்க.
இயேசு கிறிஸ்து மார்க் எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரம் 21வது வசனத்துல, ஒருவனும் பழையதை புதியதோடு என்ன செய்ய மாட்டான், இணைக்க மாட்டான் என்று எழுதுகிறார். மார்க் எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரம் 21வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஒருவனும் கோடி துண்டை பழைய வஸ்திரத்தோடு இணைக்க மாட்டான், இணைத்தால் அதனோடு இணைத்த புதிய துண்டு பழையதை அதிகமாக கிழிக்கும், பீறலும் அதிகமாகும். ஒருவனும் புது திராட்சை ரசத்தை பழந்துருத்திகளில வார்த்து வைக்க மாட்டான், வார்த்து வைத்த புது ரசம் துருத்திகளை கிழித்து போடும், ரசமும் சிந்தி போகும், துருத்திகளும் கெட்டுப்போகும். புது ரசத்தை புது துருத்திகளில் வார்த்து வைக்க வேண்டும் என்றார். இது இயேசு கிறிஸ்து ரொம்ப தெளிவாக உபதேசத்தை குறித்து சொல்லிக் கொடுத்த ஒரு பகுதி. பரிசேயர்கள் எப்பவுமே இந்த பழையதையே குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பழைய நியாயப்பிரமாணம், பழைய நியாயப்பிரமாண நீதி, பழைய விதிமுறைகள், அதை குறித்து பேசிக்கிட்டே வரான். இயேசு கிறிஸ்து புதிய பிரமாணத்திற்குள்ளாக மக்களை கொண்டு வருகிறார். அது என்ன பிரமாணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விசுவாச பிரமாணம். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்பதை இயேசு கிறிஸ்து வலியுறுத்துகிறத பார்க்கலாம். தொடர்ந்து இயேசு கிறிஸ்து விசுவாசத்தை பற்றி பேசிக்கொண்டே வருகிறார். யோவான் 3:16 அவர் ஆரம்பிக்கிறார், விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அவர் அற்புதங்களை செய்த ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா விசுவாசி, விசுவாசி, விசுவாசி என்று சொல்லுகிறதை நீங்கள் பார்க்கலாம். மார்க் 16 வராது 15வது வசனத்துல விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லுகிறார். இப்படி விசுவாசத்தை மையப்படுத்தி இயேசு கிறிஸ்து பேசிக்கொண்டே வருகிறதை பார்க்கலாம். அவர் நியாயப்பிரமாணத்தின் நீதிக்கு உட்படவில்லை என்பதை பார்க்கலாம். அவர் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவராயிருந்தும், நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டு நடந்தவராயிருந்தும் அவர் நியாயப்பிரமாணத்தின் நீதியை மையப்படுத்தவில்லை. நியாயப்பிரமாணத்தின் நீதியினால் ஒரு ரட்சிப்பு வராது என்பதை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உலகத்திற்கு சொல்ல விரும்பினார். அவர் விசுவாச பிரமாணத்தை மையப்படுத்தினதை பார்க்கிறோம். இந்த சூழ்நிலையில தான் அவர் அந்த மத்தேயு 13:52 சொல்லப்பட்ட வசனத்தை மக்கள் தவறாக என்ன செய்றாங்க, போதிக்கிறார்கள். இதனால அநேகர் இடறி போறாங்க.
அநேக ஜனங்கள் விசுவாசத்தை விட்டு விலகி முறுமுறுத்து தேவனுக்கு விரோதமாக பேசி, சபைக்கு விரோதமாக பேசி, ஊழியருக்கு விரோதமாக பேசி தங்களையும் கெடுத்து ஒரு கூட்டத்தையும் அவர் கெடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். இது காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தவறான போதகம், தவறான வியாக்கியானம், தவறான விளக்கம். இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார் வாசித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். கிறிஸ்து வேதாகமம் பழையதையும் புதியதையும் இணைத்து பேசுகிறதை நீங்க பார்க்க முடியும். வெளிப்படுத்தின விசேஷம் 13வது அதிகாரத்துல ஒரு அருமையான பகுதியை நம்ம வாசிக்க கேட்கிறோம். வெளிப்படுத்தல் 13வது அதிகாரம், இந்த வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். 13:8. வெளிப்படுத்தல் 13வது அதிகாரம் 8வது வசனம். உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியினுடைய ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்பட்டிராத பூமியின் குடிகள் யாவரும் அதை வணங்குவார்கள். உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியினுடைய ஜீவ புஸ்தகம். புதிய ஏற்பாட்டில் வரும்போது நம்ம பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து சிலுவையில அடிக்கப்பட்டார். யோவான் அவரை பற்றி சொல்லும்போது உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொன்னார். வெளிப்படுத்தின விசேஷம் அவரை இன்னொரு பிக்சரை காமிக்கும். உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி. என்ன நடந்தது? ஆதாமும் ஏவாளும் பாவத்திற்கு உட்பட்ட போது அவர்களுக்கு ஒரு தோல் வஸ்திரம் உடுத்தப்பட்டது என்பதை பார்க்கிறோம். அங்கு ஒரு ஆட்டுக்குட்டியானது ரத்தம் சிந்தினது என்பதை பார்க்கிறோம். அந்த ஆட்டுக்குட்டி உலக தோற்றத்திற்கு முன்பாகவே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி என்று அவர் எழுதுகிறார். இது பழையதை குறித்த ஒரு தரிசனம், பழையதை குறித்த ஒரு வெளிப்பாடு. வேதத்தை நன்கு கற்ற ஒரு வேத பாரகன் வேதத்தை முழுமையாக என்ன செய்கிறார், படிக்கிறார். இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பழசு புதுசுன்னு சொல்லிட்டு அங்க நியாயப்பிரமாணத்தையும் புதிய உடன்படிக்கை ஒன்றாக்கி என்ன செய்கிறோம், பேசுகிறோம் என்று சொல்லுகிறார். நியாயப்பிரமாணமும் புதிய உடன்படிக்கையும் ஒன்றோடு ஒன்று ஒரு நாள் என்ன செய்யாது, ஒட்டாது. ஒரு நாள் சேர்ந்து என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நியாயப்பிரமாணத்தின் முடிவாக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அதுக்கு முடிவு வந்துட்டு. திரைச்சீலை எப்பொழுது இரண்டாக கிழிக்கப்பட்டதோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நியாயப்பிரமாணம் செயல்படவில்லை. நியாயப்பிரமாணம் மத்தியஸ்தரை குறித்து பேசும், நியாயப்பிரமாணம் பலிகளை குறித்து பேசும், நியாயப்பிரமாணம் பூரணமான ரட்சிப்பை குறித்து பேச, அது பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லும். ஆனால் புதிய உடன்படிக்கை இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்திற்காக, நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார் என்று சொல்லுகிறது. இயேசு நம்முடைய பாவங்களை சிலுவையில சுமந்து கொண்டார், அக்கிரமங்களை சுமந்து கொண்டார், பாடுகளை சுமந்து கொண்டார், வியாதிகளை சுமந்து கொண்டார், சாபங்களை சுமந்து கொண்டார். நாம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார். இது புதிய உடன்படிக்கை. ரெண்டுக்கும் சம்பந்தமே இல்லை. ரெண்டையும் என்ன செய்ய முடியாது, சம்பந்தப்படுத்தி ஒரு நாளும் பேச முடியாது. விசுவாசிக்கிறவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஆசீர்வாதங்களை புதிய உடன்படிக்கை பேசுகிறது. ஆனால் இவங்க ரெண்டையும் கலந்து பேசுறாங்க, ரெண்டையும் கலந்து பேசுறாங்க. நியாயப்பிரமாணத்தை பேசினா மாத்திரம்தான் இந்த ஜனங்களை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளாக வைக்க முடியும் என்பதை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். நியாயப்பிரமாணம் மனுஷர்களுக்கு அடிமையாக்கும், நியாயப்பிரமாணத்தின் நீதி அவர்களை அடிமைகளாக வைக்கும். ஆனா விசுவாச பிரமாணம் அல்லது கிறிஸ்து இயேசுவினால் உண்டான அந்த விடுதலையின் பிரமாணம் இவர்களை சுயாதீனராக வைக்கும். இவர்கள் அடிமைகளாக என்ன செய்ய மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. கிறிஸ்துவுக்கு அடிமைகளாக இருப்பார்கள், ஆனா மற்ற எதுக்கும் என்ன செய்ய மாட்டாங்க, அடிமைப்பட மாட்டார்கள். அவங்க சுயாதீனராக என்ன செய்வாங்க, இருப்பாங்க. பரலோக ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர்களாக இருப்பார்கள், பிதாவுக்கு பிள்ளைகளாக இருப்பார்கள், சுதந்திரவாளிகளாக இருப்பார்கள். இது பழைய உடன்படிக்கை ஒரு நாளும் என்ன செய்யாது, தராது. ஆனா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பேசுறாங்க, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி என்ன செய்றாங்க, பேசுகிறார்கள். நியாயப்பிரமாணத்தின் பகுதிகளை எடுத்து மக்களை எவ்வளவு பாவத்தை குறித்தும் தண்டனைகளை குறித்தும் தாறுமாறாக பேசுகிறதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து ஏற்கனவே சிலுவையில் அடிக்கப்பட்டார் என்பதை முற்றிலுமாக என்ன செஞ்சுறாங்க, மறைத்து விடுகிறார்கள். இது ஒரு பரிதாபமான நிலைமையில இன்னைக்கு நம்ம பார்த்து கொண்டே வருகிறோம். இன்னொரு வசனத்தை கூட நான் உங்களுக்கு சுட்டி காண்பிக்க நான் விரும்புகிறேன். எபேசியர் முதலாவது அதிகாரம் 4வது 5வது வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். எபேசியர் 4வது அதிகாரம் எபேசியர் 1வது அதிகாரம் 4வது 5வது வசனம். தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றம் இல்லாதவர்களுமாயிருப்பதற்கு அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே பிரியமானவருக்குள் நாம் நமக்கு தந்தருளின தம்முடைய கிருபையின் மகிமைக்கு புகழ்ச்சியாக தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் நமக்கு சுவீகார புத்திரராகும்படி முன் குறித்திருக்கிறார். உலக தோற்றத்திற்கு முன்பே கிறிஸ்துவுக்குள்ளாக நம்ம என்ன செய்தாராம்? தெரிந்து கொண்டார். பாருங்க, பரலோகத்தின் திட்டம் இன்னைக்கு ஆரம்பிக்கப்பட்டதில்லை. எவ்வளவோ காலங்களுக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட பரலோகத்தின் திட்டம். ஒரு நல்ல வேத பாரகன் இவைகளை என்ன செய்யறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலகத்துக்குள்ள கொண்டு வருகிறான், சொல்லி கொடுக்கிறான். இவர்களை விசுவாசத்தினால கிறிஸ்துவோடு இணைக்கிறார்கள். இவர்களை விசுவாசத்தினால பிதாவின் சமூகத்தில் கொண்டு போகிறார்கள். விசுவாசத்தினால அன்பிற்கும் நம்பிக்கைக்கும் உரியவர்களாக அவர்களை மாற்றுகிறார்கள். பழைய ஏற்பாடு இவர்களை அடிமைப்படுத்தும், இவர்களை கொல்லும், பாவத்தின் சம்பளம் மரணம், எழுத்து கொல்லும் என்று பவுலடியார் எழுதுகிறார். பவுல் தன்னுடைய நிருபங்களில் இதை ரொம்ப தெளிவாக எழுதுகிறதை நீங்க பார்க்கலாம். ரோமர்கள் நிருபம், கலாத்திய நிருபம், இதெல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா ரொம்ப தெளிவாக அந்த புதிய உடன்படிக்கை அல்லது சுவிசேஷத்தினால் வரக்கூடிய விடுதலை என்பதை அவர் எழுதுகிறதை நீங்க பார்க்கணும். அன்பானவர்களே, அப்போ உலக தோற்றத்திற்கு முன்பாகவே நீங்களும் நானும் கிறிஸ்துவுக்குள்ளாக தெரிந்து கொள்ளப்பட்டோம். இதைத்தான் என்ன செய்யறாங்கன்னா, அவங்க நல்ல வேத பாரகன் மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இவங்க அதுல மிகுந்த சந்தோஷப்படுறாங்க, மிகுந்த சந்தோஷம் அடைகிறார்கள். பெரிய விடுதலையோடு நம்பிக்கையோடு அவருடைய வருகையை நோக்கி காத்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்கிறது, பக்தி இருக்கிறது, ஒரு அன்பு இருக்கிறது, தேவன் எதிர்பார்க்கிற ஒரு நீதி இருக்கிறது. அதுக்காக அவங்க காத்திருக்கிறாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர்கள் அதுக்கப்புறம் இதை பேசுகிறத நீங்க பார்க்கலாம். அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்துல பேதுரு இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசுறார். பழைய ஏற்பாட்டில் அவரை குறித்து என்ன சொல்லப்பட்டது, அவர் எப்படி வெளிப்பட்டார் என்பதை பேசுகிறார். பரலோகத்துல திட்டத்தை குறித்து பேசுகிறார். அப்போஸ்தலர் 7ல ஸ்தேவான் அதே மாதிரி பேசுகிறார். ஸ்தேவான் முழுமையா பழைய ஏற்பாட்டினுடைய அந்த தீர்க்க தரிசனங்களை பற்றி அவர் எழுதுகிறதை நீங்கள் பார்க்கலாம். நல்ல வேத பாரகர்கள் அது பழசோட என்ன செய்யறாங்க, புதுசு ஒப்பிட்டு பேசுகிறது நீங்க பார்க்கலாம்.
புதிய ஏற்பாடு என்ன சொல்லுது? மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் அப்படின்னு சொல்லுது. இவர்கள் தேவ ஆவியினாலே நடத்தப்படுகிறார்கள் என்று சொல்லுகிறது. ஆவியானவர் இவருடைய சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துகிறார் என்று சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியானவர் இவர்களுக்குள்ள இருந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துகிறார் என்று சொல்லுகிறது. இவர்கள் பரிசுத்த ஆவியானுடைய ஆலயம் என்று சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியினால விடுதலை பெற்றிருக்க ஆவியான எங்க உண்டு அங்கு விடுதலை உண்டு என்று சொல்லுகிறது. நியாயப்பிரமாணம் அடிமைத்தனத்தை பேசுகிறது. அன்பானவர்களே, அதனால பழசையும் புதுசையும் ஒன்னாக்க முடியாது. பழசும் புதுசும் சேர்ந்ததுன்னா பழசை புதுசு கிழிக்கிறது மாத்திரமல்ல, ரெண்டும் என்ன செஞ்சிடும், செயலற்றதாக மாறிவிடும். அதான் இயேசு கிறிஸ்து சொன்னதை நம்ம பார்த்தோம். பழசோட புதுசை என்ன செய்ய முடியாது, சேர்க்க முடியாது, இணைக்க முடியாது என்று சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஆனால் இப்படிப்பட்டவர்களுக்கு ஜாக்கிரதையாயிருங்கள். கலப்புள்ள ஒரு சுவிசேஷத்தை சொல்லுகிறார்கள், கலப்புள்ள சுவிசேஷம். அதனால பவுல் நான் சொன்ன இந்த சுவிசேஷத்தை தவிர வேற யார் சொன்னாலும் அவர்களுக்கு ஐயோன்னு எழுதுகிறார். தேவதூதன் கூட என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது என்று எழுதுகிறதை நீங்கள் பார்க்கலாம். அன்பானவர்களே, கடைசி காலம், வஞ்சிக்கப்படாதபடிக்கு ஜாக்கிரதையாயிருங்கள். இப்படி ஏதாவது ஒரு வசனத்தை கொண்டு வந்து அதை வைத்துக்கொண்டு ஒரு புதிய உபசத்தை கொண்டு வந்து நம்ம வஞ்சிக்கிறதற்கு அவங்க என்ன செய்றாங்க? அவங்களோட குறிக்கோள் ஒன்றே ஒன்று தான், நம்மளை வஞ்சித்து பணம் சம்பாதிக்கணும், உலகத்தில் ஆடம்பரமாக வாழ வேண்டும். இது ஒன்றுதான் அவருடைய எண்ணமாய் தரிசனமாய் இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். நம்ம ஜாக்கிரதையாக இருந்து இப்படிப்பட்ட கள்ள போதகர்களுக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் தப்பிக்கொள்வதற்கு ஆண்டவர் உதவி செய்வாராக. இந்த கிருபைகளை கர்த்தர் நமக்கு தருவாராக. சத்தியத்தை அறிகிற அறிவுக்குள்ள கர்த்தர் நம்ம கொண்டு வருவாராக. நமக்குள்ள ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்து கர்த்தர் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.